அவர் என்னவாக மாறுகின்றார்? இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அவர் கூறுகின்றார். இப்பொழுது அந்த இறைமகனை இந்த உலகிற்கு அனுப்புகின்றார். என்னவாக அனுப்புகின்றார்? நீயே என் ஊழியன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஒரு ஊழியனாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒரு ஊழியனாக வருகின்றார், ஊழியனாக வருகின்றார். இதுதான் இயேசு கூறுகின்றார், நான் பணிவிடை ஏற்றுக்கொள்வதற்காக அல்ல, பணிவிடை புரிவதற்காகவும் பலருடைய மீட்பிற்காக என் உயிரையே பரிகாரமாக கொடுப்பதற்காகவும் ஈடாக கொடுப்பதற்காகவும் நான் வந்திருக்கிறேன் என்று கூறினார். ஆம் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் பிலிப்பியர் அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஆறிலிருந்து பதினொன்று நாம் பார்க்கின்ற புனித சின்னப்பர் கூறுகின்றார், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை தந்தையோடு ஒரு ஈடு இணையான இறை தன்மை கொண்டிருந்தாலும் அவர் தன்னையே வெறுமையாக்கி மனிதனாக பிறந்து அடிமையின் கோலம் எடுத்து சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவும் ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிபவரானார். இதைதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் மீண்டுமாக பார்க்கின்றோம். இந்த ஊழியனாக வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, பாதம் கழுவ வந்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்பொழுது அவருடைய இன்னும் மேன்மையான ஒரு நோக்கம் என்ன? அவர் தன்னை வெறுமையாக்கி மனிதனாக ஒரு அடிமையின் கோலம் எடுத்து ஒரு ஊழியனாக வந்ததனுடைய அதனுடைய அஹ், நிறைவு என்ன என்று பார்த்து பார்த்தோம் என்றால், யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ஒன்பதிலே நாம் பார்க்கின்றோம். இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட திருமுழுக்கு யோவான் இவ்வாறாக கூறுகின்றார், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று கூறுகின்றார். இயேசு கிறிஸ்து ஒரு மெஸ்ஸியா, மீட்பர், இரட்சகர், உலகின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற இறைவனின் செம்மறி, சிலுவையிலே தன்னையே பரிகார பலியாக உலகத்தின் மாந்தர்கள் அனைவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாக ஈடாக தன்னையே ஒப்பு கொடுப்பவர் என்று அவர் வெளிப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்து இறைமகன், ஆண்டவர், அதன் பிறகு அவர் ஊழியன் மற்றும் உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாக மீட்பராக வெளிப்படுத்தப்படுகின்றார். ஆம் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இந்த எல்லா அடையாளங்களும் உட்பட்டிருப்பதுதான் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசம். இதில் எதையும் கூட நாம் தவிர்க்க கூடாது. இயேசு ஆண்டவர், அதே வேளையிலே அவர் இறைமகன், அவர் இறைமகன், அதே வேளையிலே அவர் ஆண்டவர். அவர் வெறும் ஆண்டவர், தெய்வ தே-, தெய்வம் என்று மட்டுமல்லாமல் அவர் ஊழியனாக வந்தார். அவர் நம்முடைய மீட்பிற்காக தன்னையே பரிகார பலியாக மீட்பராக தன்னையே அர்ப்பணித்தார். இந்த நான்கும் நாம் ஏற்றுக்கொள்வது உண்மையானால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை குறித்தான எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வருகிறது? இயேசு கிறிஸ்து நாம் வணங்க வேண்டிய, ஆராதிக்க வேண்டிய, விசுவசிக்க வேண்டிய தெய்வம், இறைவன், கடவுள் அதே வேளையிலே அவரை வெறும் பூஜை செய்துவிட்டு ஆராதித்து விட்டு செல்வதல்ல. இயேசு ஒரு ஊழியனாக வந்தார். என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு சொன்னார். அவரிடமிருந்து நாம் பிறர் அன்பு சேவை, தாழ்ச்சி, ஊழியம் செய்வது, பணிவிடை செய்வது, சேவை செய்வது, பிறர் நலம் தாடு பிறர் நலம் நாடுவது என்ற அந்த பண்புகளை, நற்குணங்களை நாம் இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கின்றோம். அதே வேளையிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய மீட்பராக ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக வாழ்கின்றோம். இதுதான் இந்த பொது காலத்தின் ஒரு மையமாக இருக்கிறது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, சென்ற ஞாயிற்றுக்கிழமையோடு நாம் கிறிஸ்துமஸ் காலம் முடித்து விட்டோம். நாம் அதன் பிறகு இந்த இப்பொழுது நாம் இந்த பொது காலத்தில் இருக்கின்றோம். பொது காலத்தில் இயேசுவின் வாழ்க்கையை தியானிக்கின்றோம். அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய அற்புதங்களை, போதனைகளை, தத்துவங்களை நாம் கற்று அறிந்து கொள்கிறோம். அதை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க நாம் முயற்சி செய்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று விசேஷமாக நம்முடைய பங்கிலே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் அறுவடை திருவிழாவான பொங்கல் திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த அறுவடை திருவிழா என்பது நம்முடைய இந்திய நாடு முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் எல்லா மொழி பேசுபவர்களும் கொண்டாடுகின்ற ஒரு திருவிழா. இதை north east India north east இந்தியாவிலே இதை அவர்கள் பிஹு என்று கொண்டாடுகிறார்கள். வட இந்தியாவிலே, நார்த் இந்தியாவிலே இதை லோஹ்ரி என்று கொண்டாடுகிறார்கள். அதாவது ஹரியானா, ஆம், உத்தரப்பிரதேஷ் போன்ற இடங்களிலே, மற்றும் தென்னிந்தியா மற்றும் மேற்கிந்தியா, அ- அதாவது சதர்ன் அண்ட் வெஸ்டர்ன் இந்தியா, நம்முடைய கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இந்த இந்த இடங்களிலெல்லாம் இதை மகர சங்கராந்தி என்று கொண்டாடுகிறார்கள். தமிழர்கள் அதற்கென்று ஒரு தனி பெயர் வைத்து அதை பொங்கல் விழா என்று நாம் கொண்டாடுகின்றோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இது அடிப்படையிலே ஒரு அறுவடை திருவிழா. அறுவடை திருவிழா, எல்லோரும் கடவுளுக்கு நன்றி செலுத்து, அறுவடைக்காக, நல்ல விளைச்சலுக்காக நன்றி செலுத்துகின்ற ஒரு திருவிழாவாக இருக்கிறது. ஆனால் இந்த அறுவடை திருவிழா என்பது வெறும் இந்தியாவில் மட்டும் கொண்டாடுவது என்று நாம் நினைக்கக்கூடாது. உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களும் இந்த அறுவடை திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். எல்லா நாடுகளிலும், அமெரிக்கா, யுஎஸ்ஏ மற்றும் கனடா போன்ற நாடுகளிலே thanks giving week என்று இந்த நவம்பர் மாதத்திலே கொண்டாடுவார்கள். Thanks giving week ஒரு வாரம் கொண்டாடுவார்கள். எல்லோரும் அவர்களுடைய வீட்டிற்கு வருவார்கள், ஒன்று சேர்வார்கள், எல்லோரும் ஒரு வாரம் கொண்டாடுவார்கள். அது பெரிய ஃபேமஸ். அமெரிக்காவிலே அது ஒரு வாரம் விடுமுறை, ஹாலிடே, ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும் விளைச்சல், இந்த அறுவடைக்காக. அதே வேளையிலே பிலிப்பைன்ஸ் நாட்டிலே இதை ஃப்ளோரஸ் டி மேயோ என்று அவர்கள் அதை கொண்டாடுகிறார்கள். ஆப்பிரிக்காவிலே மாட்டுண்டா யா குவான்சா என்று ஆப்பிரிக்கா கண்டத்திலே அதை கொண்டாடுகிறார்கள். ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து நாடுகளிலே ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் என்று சொல்லி அதை கொண்டாடுகிறார்கள். அப்போ யாஹ்லோம் நீ ஸ்பாஸ் என்று ரஷ்யா மற்றும் யுக்ரைன் நாடுகளிலே அந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். பிரான்ஸ் நாட்டிலே மாண்ட் மார்டர் என்று கொண்டாடுகிறார்கள். அதாவது இந்த அறுவடை திருவிழா என்று கொண்டாடாத நா-, நாடே இல்லை. எல்லா நாடுகளும் அறுவடை திருவிழாவை கொண்டாடுகிறார்கள், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். இன்று நாம் அதுதான் செய்கின்றோம். நாமும் இன்று கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நாள். சர்வத்தையும் படைத்த அந்த படைத்தவரான அந்த ஆண்டவருக்கு நாம், நாம் நன்றி செலுத்துகின்றோம். எதற்காக? கடவுளே, நீர் எங்களுக்கு உணவை தந்திருக்கின்றீர், தண்ணீரை தந்திருக்கின்றீர், சுவாசிக்க காற்றை தந்திருக்கின்றீர், சூரியனை தந்திருக்கின்றீர், இந்த எல்-, எங்களுக்கு செழு-, செழிப்பான ஒரு இந்த நிலத்தை தந்திருக்கின்றீர், விளைச்சலை த-, வெற்றிகரமான விளைச்சலை தந்திருக்கின்றீர் எங்களுக்கு. அது மட்டுமல்லாமல் இதனுடைய பிரயோஜனத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி எங்களுக்கு வசதிகளை, வாய்ப்பை தந்திருக்கின்றீர். எனவே கடவுளே, உமக்கு நன்றி என்று நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டிய நாள். அநேக முறை நாம், நாம் என்னெல்லாம் பெற்றிருக்கின்றோமோ அதை take it for granted, take it for granted. அது என்ன, அதுல என்ன பெருசு பெரிய விஷயம், கடையில போயிட்டு நம்ம வாங்குறோம், அது அவ்வளவு கிடைக்குது நம்மளுக்கு என்றெல்லாம் நாம் சர்வசாதாரணமாக எண்ணி விடுகின்றோம். நாம் உண்ணுகின்ற உணவு, காற்று, தண்ணீர், நமக்கு இருக்கின்ற வசதிகள் எல்லாம் நாம் வெறும் ஒரு எளிதாக எண்ணி விடுகின்றோம். ஆனால் கிறிஸ்து பிரியமானவர்களே, நாம் ஒன்றை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொன்றும் பலருடைய கனவாக இருக்கிறது, பலருடைய கனவாக இருக்கிறது. உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், ஐநா சபை, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் ஒரு பிரிவான food and agriculture organisation F A O என்ற அமைப்பு எடுத்த அந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்கெடுப்பிலே இவ்வாறாக இருக்கிறது. உலகத்திலே நமக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த விளைச்சல், சேகரிக்கப்படுகின்ற, அறுவடை செய்து சேகரிக்கப்படுகின்ற விளைச்சலை, விளைச்சலிலே நாற்பது சதவீதம் அழிந்து போய்விடுகிறது. அறுபது சதவீதம் மட்டும்தான் நாம் அறுவடை செய்து, அறுவடை செய்தது நமக்கு வந்து சேருகிறது. நாற்பது சதவீதம் குளோபலி ஆனுவலி is lost. எவ்வாறாக அறுவடையின் பொழுது என்ன நடக்கிறது? சரியாக மழை இல்லை, அல்லது மழை, ஆ, மழை இல்லாமல் போய்விடுகிறது, அல்லது மழை குறைவாக வருகிறது, அல்லது வெள்ளம் வந்து விடுகிறது, அல்லது இந்த, இந்த பூச்சிகள், இந்த இன்செக்ட்ஸ், இன்செக்ட்ஸ் பெஸ்ட் வந்து அதை அழித்து விடுகிறது, அல்லது இந்த எலி மற்றும் இந்த காட்டு மிருகங்கள் வந்து அழித்து விடுகிறது. இவ்வாறாக அதிலிருந்து தப்பித்து அறுவடை செய்துவிட்ட பிறகு ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், சிலதெல்லாம் அழுகி போய் விடுகிறது. இது போன்று, இது போன்று நாற்பது சதவீதம் எல்லா விளைச்சலும் அழிந்து போய்விட்டு அறுபது சதவீதம் மட்டும்தான் நமக்கு வருகிறது. அந்த அறுபது சதவீதத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, ஒரு ஆண்டிற்கு இந்த விளைச்சல் குறைந்து விட்டால் என்ன நடக்கிறது? ஏற்கனவே அது குறைந்து தான் இருக்கிறது. ஒரு கணக்கு, அந்த அதே கணக்கெடுப்பிலே அவர் கூறப்படுகிறது, ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் எழுநூறு மில்லியன், அதாவது எழுபது கோடி மக்கள் பட்டினியாக கிடக்கிறார்கள் இந்த உலகத்திலே. ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டிற்கு எழுநூறு மில்லியன், எழுபது கோடி மக்கள் பட்டினியாக கிடக்கிறார்கள். ஒரு சிலருக்கு உணவு கிடைத்தாலும் சரியான மால் நியூட்ரிஷன், அது எழுநூத்தி முப்பத்தி மூன்று மில்லியன், அதாவது எழுபத்தி மூன்று கோடி மக்களுக்கு அவர்களுக்கு அந்த போதுமான சத்து இல்லாத உணவு தான் கிடைக்கிறது. பரிதாபம் என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் இந்த உலகத்திலே ஒன்பது மில்லியன், அதாவது தொண்ணூறு லட்சம் மக்கள் பட்டினியால் சாகிறார்கள். பட்டினியால் சாகிறார்கள் ஒன்பது லட்சம் மக்கள் இந்த உலகத்திலே. பரிதாபம் என்னவென்றால், இந்த தொ- தொண்ணூறு லட்ச தொண்ணூறு லட்சம், அதாவது ஒன்பது மில்லியன் மக்களிலே த்ரீ பாயிண்ட் ஒன் மில்லியன், அதாவது முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒரு லட்சம் மக்கள் ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள். அப்படி என்றால் ஒரு நாளிற்கு அந்த ஆவரேஜ் பார்த்தோம் என்றால் ஒரு நாளிற்கு இருபத்தைந்தாயிரம் பேர் பட்டினியால் சாகிறார்கள் ஒரு நாளுக்கு. அந்த இருபத்தைந்தாயிரம் பேரிலே பத்தாயிரம் பேர் ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், குழந்தைகள் பட்டினியால் சாகிறார்கள். அந்த ஆவரேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்துக்கொண்டோம் என்றால் பத்து செகண்டுக்கு ஒருவர் பட்டினியால் சாகிறார்கள். பத்து செகண்டிற்கு ஒருவர், ஒரு குழந்தை பட்டினியாக சாகிறார்கள். அப்படி என்றால் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாம் அநேக முறை நினைத்து விடுகின்றோம், நம்மிடம் கிடைப்பு கிடைத்திருப்பதெல்லாம் ஏனோ எளிதானது, எளிதாக வந்து விடுகிறது என்று. ஆனால் நான் ஆனால் நாம் சாப்பிடுகின்ற ஒரு வேளை உணவோ, இரண்டு வேளை உணவோ அல்லது மூன்று வேளை உணவோ பலருடைய கனவாக இருக்கிறது. பலருடைய கனவாக இருக்கிறது. எனக்கு அந்த உணவு கிடைப்பு கிடைக்குமா என்று ஏங்குகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தண்ணீரை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக இந்த உலகம் நம்முடைய பூமியை ப்ளூ பிளானட் என்று அழைக்கின்றோம். தண்ணீரால் நிரம்பி இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கின்ற மொத்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் என்றால் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், ninety seven point five percent salt water, அது குடிக்க முடியாது. குடிக்க இயலக்கூடிய தண்ணீர் என்றால் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான். ஆனால் அதில் கூட ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தண்ணீர் எல்லாம் அது கிளேசியர்ஸ் மற்றும் ஐஸ் டாக்ஸ் மற்றும் நிலத்தடி நீராக ஆழத்திலே இருக்கிறது. அது நமக்கு கிடைப்பதற்கு கடினம். நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்று எடுத்துக்கொள்ளும் என்றால் இந்த உலகத்திலே ஒரு சதவீதம் மட்டும்தான் ட்ரிங்கபிள் வாட்டர்ஸ்.
அப்படி என்றால் அநேக இடங்களிலே தண்ணீர் பற்றாக்குறையோடு கூட இருக்கிறார்கள். நமக்கு தண்ணீர் கிடைக்கிறது என்றால் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாம் இந்த வாழ் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே எதையெல்லாம் எளிதாக எடுத்துக்கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம், கடவுள் தந்த வரம், நலம் மற்றும் பலருடைய கனவாக இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொள்வோம். எனவே இன்று நாம் ஆண்டவர் நமக்கு தந்த எல்லா நன்மைதனத்தையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற வசதிகளையும் எண்ணி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களிடம் இருப்பதெல்லாம் நீர் கொடுத்தது, நன்றி உணர்வோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் என்று. விளைச்சலிலே ஏதாவது குறைந்து விட்டால் உழவர்கள், உழவர்கள், விவசாயிகள், வேளாண்மை செய்பவர்கள் என்று பல விதங்களில் அழைக்கின்றோம். இந்த உழவர்கள், விவசாயிகள், விவசாயத்திலே அந்த விளைச்சல் குறைந்து விட்டால் என்ன நடக்கும்? இன்ஃப்ளேஷன் ஆரம்பிக்கும். இன்ஃப்ளேஷன் அதாவது பத் நூறு ரூபாய் கொடுத்து நீங்கள் பெற்றுக்கொள்ள கொள்வதை நீங்கள் அடுத்து நூற்றி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் வருகிறது. ஏன்? விளைச்சல் குறைந்து விடுகிறது. சாதாரண மக்கள் அதை பெற்றுக்கொள்ள இயலாமல் போய்விடுகிறது. அப்படி என்றால் போதுமான விளைச்சல் இருந்தால்தான் நாம் அனைவரும் அதை பெற்று உண்ண முடியும். இல்லை என்றால் எல்லா விலைவாசி ஏறிவிடும். கிறிஸ்து பிரியமானவர்களே, இந்த வேளையிலே நாம் பார்த்தோம் என்றால் நாம் இந்த உலகத்திலே car, mobile phone, coat suit இல்லை என்று எங்கும் புரட்சி நடந்ததில்லை. ஆனால் உணவு, தண்ணீர் இல்லை என்றால் புரட்சி யாரும் தடுக்க முடியாது. அதுதான் இப்பொழுது வெனிசுவேலா, ஈரான் நாட்டிலே நடந்து கொண்டிருப்பது. இப்பொழுது ஈரான் நாட்டில் என்ன நடந்து விட்டிருக்கிறது? ஏறக்குறைய நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டு விட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய பதினைந்து பதினா பதினைந்தாயிரம் பேர் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் அரசாங்கத்திற்கு விரோத விரோதமாக போராடுகிறார்கள். எதற்கு? அங்கு உணவு பற்றாக்குறை, தண்ணீர் பற்றாக்குறை, எல்லா விலைவாசி ஏறிவிடு ஏறிவிட்டிருக்கிறது. எனவே மக்கள், சாதாரண எளிய மக்களால் வாழ முடியாது. எனவேதான் அவர்கள் போராடுகிறார்கள். இத்தனை பேர் கொல்லப்பட்டும் கூட நாங்கள் உணவின்றி தண்ணீரின்றி சாவதை விட போராடி சாவதே திண்ணம். ஏனென்றால் எங்களுடைய குடும்பத்திலே பட்டினியாக என்னுடைய பிள்ளைகள், குடும்பத்தினர் சாவதை எங்களால் பார்க்க முடியாது. ஒரு நாட்டை எங்களுக்கு உணவு தண்ணீர் ஏற்படுத்த முடியாத, வழங்க முடியாத, ஒரு சரியாக நிர்வாகம் செய்ய முடியாத ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களை சுட்டு கொன்றாலும் சரி, எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் தேவையில்லை என்று சொல்லி போராடுகிறார்கள். கிறிஸ்து பிரியமானவர்களே, உணவு, தண்ணீர், நமக்கு இருக்கின்ற இந்த காற்று, இந்த இந்த இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கிறது. நாம் நிலாவிற்கு சென்றாலும், வான்வெளிக்கு சென்றாலும், ஏரோப்ளேனில் சென்றாலும் உணவை, தண்ணீரை பூமியிலிருந்து தான் கொண்டு செல்ல வேண்டும். நமக்கு இருப்பது இந்த ஒரு பூமி. எனவே நாம் இன்று நன்றி உணர்வோடு நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்ல, ஆண்டவரே, பிறர் அன்பு, பிறர் அன்பு, பிறர் சேவை, பிறர் நலம் நாடுவது, பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வது, அந்த ஒரு இரக்கமுள்ள இதயம் எங்களுக்கு கடவுளே தாரும் என்று நம் ஆண்டவரிடம் ஜெபிக்கின்ற ஒரு நாளாக இருக்கிறது. அது நம்முடைய கிறிஸ்துவ பண்பு, மாண்பு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து வசனங்கள் முப்பத்தி மூன்றிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், உலகத்தின் கடைசியிலே நமக்கு நடுத்தீர்ப்பு வழங்கும் பொழுது ஆண்டவர் இந்த அடிப்படையில் கேட்பார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உண்ண கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள் என்று ஆண்டவர் நம்முடைய இந்த பகிர்தலை வைத்து பிறர் அன்பு தொண்டு, பிறர் நலம் சேவை கொண்டு ஆண்டவர் நம்மை நீதி விசாரிப்பார். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று இந்த விழாவை நாம் கொண்டாடும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம். அநேக முறை நாம் நினைத்து விடுகின்றோம், ஏன் இந்த பொங்கல் விழா எல்லாம் இப்படியெல்லாம் கொண்டாடுகிறோம் என்று. இந்த பொங்கல் விழாவை மற்றவர்களும் கொண்டாடுகிறார்கள், உண்மைதான். ஆனால் நாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு கொண்டாடுகின்றோம்? இஸ்ரேல் மக்கள், பைபிள் நாம் பார்க்கின்ற பைபிள் தான் நமக்கு அடிப்படை. இஸ்ரேல் மக்கள் தான் நமக்கு முன்மாதிரி. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாக இருந்தார்கள். இஸ்ரேல் மக்களுக்கு விவசாயம் எல்லாம் தெரியாது. ஆரம்ப கட்டத்திலே அவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள், அவ்வளவுதான். அவர்கள் விவசாயம் தெரியாது. எனவே அவர் இஸ்ரேல் நாட்டிலே கோஷன் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அடிமைகளாக கட்டிடங்களை கட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள் எகிப்தியர்கள். எகிப்தியர்கள் விவசாயம் செய்தார்கள். விவசாயம் செய்துவிட்ட பிறகு அதை அறுவடை செய்துவிட்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை கொண்டு சென்று தங்களுடைய கோயில்களிலே அதை காணிக்கையாக கொடுத்தார்கள். யாருக்கு? ஓசிரிஸ், ரா, நைல் தேவதை, நைல் நதி தேவதை என்று இவர்களுக்கு கொடுத்தார்கள். அதன் பிறகு இஸ்ரேல் மக்கள் அங்கிருந்து விடுதலை பெற்று வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு செல்கிறார்கள். வாக்களிக்கப்பட்ட நாடு, ஆனால் இஸ்ரேல் என்ற அது பெயர் வருவதற்கு முன்பு அதற்கு என்னவாக என்னவாக அழைக்கப்பட்டது? கானான் தேசம் என்று அழைக்கப்பட்டது. கானான் தேசம். அந்த கானான் தேசத்திலே யார் வாழ்ந்தார்கள்? புறவினத்தார்கள், அவிசுவாசிகள், Hivites, Hittites, Jebusites, Amorites, Perizzites போன்ற பல பல இனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அவர்களுடைய அருகிலே நெய்பரிங் பிலிஸ்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து இப்பொழுது இஸ்ரேல் அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு அழைத்து செல்கின்றார். அங்கிருந்த பாவிகள், துன்மார்க்கர்கள், அவிசுவா அவிசுவாசிகளை எல்லாம் விரட்டிவிட்டு ஆண்டவர் அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டை இஸ்ரேல் மக்களுக்கு தருகின்றார். அந்த கானான் தேசத்திலே அங்கிருந்த அந்த இனத்தவர்கள் Perizzites, Jebusites, Hittites, Hivites, Amorites, பிலிஸ்தியர்கள், இவர்கள் எல்லோரும் என்ன செய்தார்? என்ன தொழில் செய்தார்கள்? உழவர்கள், விவசாயிகள். எனவே அந்த விவசாயம் விவசாயம் செய்த அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் விளைச்சலை சேகரித்து, அறுவடை செய்து சேகரித்து அவர்கள் என்ன செய்தார்கள்? பஹால், அஷரா, அஷரோத், டேகன் என்ற அவர்களுடைய தெய்வங்களுக்கு, தெய்வதைகளுக்கு ஒப்பு கொடுத்தார்கள்.
அறுவடை செய்தது. இப்பொழுது அந்த நாட்டை ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை பேறாக கொடுக்கின்றார். அந்த இஸ்ரேல் நாட்டை இஸ்ரேல் மக்கள் நன்றியோடு பெற்றுக்கொண்டு அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள். அதே விவசாயம் செய்கிறார்கள் இஸ்ரேல் மக்கள். அதே விளைச்சல், அதே போன்ற அறுவடை. ஆனால் இவர்கள் எகிப்தியர்கள் விவசாயம் செய்து அந்த அவர்களுடைய தெய்வங்களுக்கு செலுத்தினார்கள். கனானியர்கள் விவசாயம் செய்து அவர்களுடைய தெய்வங்களுக்கு அர்ப்பணித்தார்கள். எனவே நாம் விவசாயம் செய்துவிட்டு அறுவடை செய்துவிட்டு ஒன்றும் செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய தெய்வங்களுக்கு செய்தால் இஸ்ரேல் மக்களாகிய நாம் அறுவடை செய்ததை நன்றி உணர்வோடு நம்முடைய யாவே இறைவனுக்கு, எலோஹிம், எல்ஷதாய், அதனாய், அபிரகாம், ஈசாக், யாக்கோபின் கடவுளாகிய அந்த உண்மை தெய்வத்திற்கு, சர்வத்தையும் படைத்த ஆண்டவருக்கு நாம் ஒப்பு கொடுத்த அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவருக்கு நன்றியாக ஒப்பு கொடுத்தார்கள். நாம் ஒரே ஒரு பொங்கல் தான் கொண்டாடுகின்றோம், ஒரு பொங்கல் தான் கொண்டாடுகின்றோம் ஒரு வருஷத்திற்கு. ஆனால் இஸ்ரேல் மக்கள் மூன்று பொங்கல் கொண்டாடினார்கள். மூன்று அறுவடை திருவிழா. பாஸ்ஓவர் என்று சொல்லப்படுகின்ற பெஷாக், பென்டகோஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஷாவுத், டபர்னாக்கிள்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சொக்கோத் என்று மூன்று பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள். சில பேர் கேட்பார்கள், என்ன பொங்கல் விழாலாம் இவங்க கொண்டாடுறாங்க, பைபிள்ல இருக்குதா? நாம ஒரு பொங்கல் தான் கொண்டாடினாங்க, மூணு பொங்கல் கொண்டாடுறாங்க. அதுவும் யார் கட்டளையிட்டது? ஆண்டவர் கட்டளையிட்டது இதை கொண்டாட வேண்டும் என்று. நன்றி உணர்வோடு கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் என்று ஆண்டவர் விதித்தார் இந்த பொங்கல் விழாவை, அறுவடை திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று. என்னுடைய கடந்த ஒரு பங்கில் கூட ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அங்கு தமிழ் திருப்பலி இருந்ததில்லை. நான் சென்ற பிறகு அதன் பிறகு ஒரு தமிழ் திருப்பலியை ஆரம்பித்தேன். முதல் பொங்கல் திருவிழா அங்கு நடந்தது. முதல் பொங்கல் திருவிழா வந்ததும் அங்கே இங்கே கரும்புகள் எல்லாம் கட்டி பானை வைத்து எல்லாம் தமிழ் திருப்பலி முடிந்த பிறகு மற்றவர்கள் வந்து, Father, what is this, what is this happening என்றெல்லாம் அவர்கள் ரொம்ப ரொம்ப குழ குழப்பமாகிவிட்டார்கள். இது என்ன ஆகிவிட்டு, இது என்ன ஆகி கொண்டு இருக்கிறது? Because you see Father, this is இந்த இந்த கரும்பெல்லாம் என்னது? நான் சொன்னேன், கரும்பு தானே, டைம் பாமா இது, வெடிகுண்டா இது, மிஷின் கன்னா, கரும்பு தானே. இன்னும் Father, this is Hindus, Hindu celebration, Hindu. அப்படியா? கரும்பு Hindu, apple Christian, orange Muslim, grapes வந்துட்டு புத்திஸ்ட். என்ன இது எல்லாமே? அப்படி என்றால் முதலில் நாம் பைபிளை படிக்க வேண்டும். தொடக்க நூல் அதிகாரம் ஒன்று என்ன அதிகாரம் ஒன்று என்ன கூறுகிறது? எல்லாவற்றையும் ஆண்டவர் படைத்தார், எல்லாமே நல்லது என்று கண்டார்.
எல்லாமே நல்லது என்று கண்டார். அப்படி என்றால் எல்லாமே கடவுளுக்கு உரியது, எல்லாமே கடவுள் படைத்தது. எல்லா பழங்களும் விளைச்சலும் காய்கறிகளும் கனிகளும் எல்லாமே ஆண்டவர் படைத்தது. இல்லை இந்த கரும்பு இந்து இது வேற்று வேற்று மதம் என்று நினைக்கிறேன். கிறிஸ்து பிரியமானவர்கள், உலகத்திலே உற்பத்தி செய்யப்படுகிற கரும்புகளிலே அதிகமாக உற்பத்தி செய்கின்ற நாடு எது தெரியுமா? பிரேசில் நாடு. உலகத்தின் நாற்பது பர்சன்ட் கரும்புகள் எங்கு உருவாக்கப்படுகிறது, எங்கு எங்கு அவர்கள் கல்டிவேஷன் செய்கிறார்கள்? பிரேசில் நாடு. பிரேசில் நாடு முழுக்க முழுக்க கத்தோலிக்க நாடு. இந்தியாவிலே இருபத்தி மூ உலக உலக அளவிலே இந்தியா இருபத்தி மூன்று பர்சன்ட் தான் கரும்பு உருவாக்குகிறது. உலகத்திலே அதிகபட்சமான கரும்பு எங்கு உருவாகிறது? பிரேசில் நாடு. நாற்பது பர்சன்ட் உலகத்தில் அவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள் கடவுளுக்கு. அப்படி என்றால் கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நமக்கு நாம் இன்று நன்றி உணர்வோடு தான் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவருடைய படைப்பை ஒப்பு கொடுத்து நாம் நன்றி செலுத்துகின்றோம். இறுதியாக கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த பொங்கல் திருவிழாவென்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது நாம் பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்ற அந்த ஒரு நல்ல பகிர்தல் உணர்வு, அன்பு, பிறர் அன்பு, பிறர் நல சேவை நம்மிலே வளர்த்து கொள்ளும் பொழுது பொங்கலின் அழியாத ஒரு அடையாளத்திற்காகவும் நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். சென்ற ஆண்டு கூட நான் சொல்லியிருக்கின்றேன், நாம் பொங்கல் விழா கொண்டாடுகின்றோம். மாட்டு பொங்கல் எல்லாம் இப்பொழுது டிராக்டர் பொங்கலாக பொங்கலாக மாறுகிறது. இப்பொழுதெல்லாம் டிராக்டர் யூஸ் பண்றாங்க. அதே போன்று முதலெல்லாம் எரு போடுவார்கள், இப்பொழுது ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ், ரசாயனம் யூஸ் பயன்படுத்துகிறார்கள். முதலெல்லாம் கோலம் போடுவார்கள், கோலமெல்லாம் அரிசி மாவுல போடுவார்கள். அந்த அரிசி மாவை எறும்புகள் வந்து சாப்பிடும் அரிசி மாவு. இன்னைக்கு கோலம் எதுல போடுறோம்? கோலம் கோலம் எல்லாம் எதுல போடுறோம்? இந்த எல்லாம் அரைச்சி, கல்லை அரைச்சி அதை போடுறோம். இப்பொழுது கெமிக்கல்ஸ், ஸ்டிக்கர்ஸ் கூட வந்திருக்கிறது. எல்லாம் அப்படி மாறி இப்பொழுது அந்த இப்போ இப்போ நம்ம போடுற கோலத்தை எறும்பெல்லாம் சாப்பிட்டுருச்சுன்னா செத்து செத்துரும். ஆனால் அப்போ அது அரிசி அரிசி மாவுல போடுவார்கள். கிறிஸ்து பிரியமானவர்களை, அதே போன்று சுகர் கேன், நாம் கரும்பு சாப்பிடுகிறோம். இப்பொழுதெல்லாம் கரும்பு ஜூஸே வந்துவிட்டு இருக்கிறது, பாட்டில்ஸ்களில் கூட வந்து இருக்கிறது. காணும் பொங்கல் என்று உறவினர்களை சந்திக்க செல்வார்கள். ஆனால் இப்பொழுது என்னவாகிவிட்டு இருக்கிறது? காணும் பொங்கல் என்பது வாட்ஸ்அப் விஷஸ், வாட்ஸ்அப்பில் அனுப்புவது அல்லது எஸ்எம்எஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா, இன்ஸ்டாகிராம் அல்லது வீடியோ கால், ஸ்கைப் என்று எல்லாமே அதிலேயே எல்லாம் காணும் காணும் பொங்கல் அதிலே முடிஞ்சிடுச்சு, ஹாப்பி பொங்கல் என்று. கிறிஸ்து பிரியமானவர்களே, முதலெல்லாம் அடுப்பிலே விறகு வைத்து அடுப்பிலே பொங்கல் கொண்டாடுவார்கள். இப்பொழுதெல்லாம் கேஸ் ஸ்டவ், எலக்ட்ரிக் ஸ்டவ் அதை விட மிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணால் நேரடியாக பொங்கலே வந்து இறங்கிடுது. இவ்வாறாக எல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது. அப்படி என்றால் எல்லாமே மாறிக்கொண்டு, பொங்கலின் அடையாளங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு வருகின்ற இந்த ஒரு சூழலிலே பொங்கலின் அழியாத ஒரு அடையாளம் என்னவென்றால் தமிழ் மொழி. நம்முடைய தமிழ் மொழிதான் பொங்கலின் அடையா அழியாத ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த ஒரு அடையாளத்திற்காக, நம்முடைய தமிழ் மொழிக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். தமிழ் என்பது நம்முடைய அவமானம் அல்ல, நம்முடைய அடையாளம். தமிழ் என்பது நமக்கு வெறும் ஒரு தொடர்பு சாதன மொழி அல்ல, மாறாக அது நம்முடைய உணர்வு, அது நம்முடைய உணர்வாக இருக்கிறது. நம்முடைய எல்லோரும் அவர்களுடைய மொழிகளில் பேசுகிறார்கள். மொழிகளின் தாய்மொழியான நாம் தமிழிலே நாம் பேசுகின்றோம். கிறிஸ்து பிரியமானவர்கள், இந்த உலகத்திலே ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மொழிகள் இருக்கின்றது. அதிலே இலக்கியம் படைத்தது மூன்றாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று மட்டும்தான். இவைகளிலே ஒரு வேறு மொழிகளாக வேறு மொழிகளாக இதிலிருந்தான் மற்ற மொழிகள் வந்தது என்று வேறு மொழிகளாக இருப்பது ரூட் லாங்குவேஜஸ் என்று சொல்வதென்றால் ஆறு. தமிழ், சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன், சீன மொழி மற்றும் எபிரேய மொழி. ஆனால் சமஸ்கிருதம், லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு இதெல்லாம் செத்து போன மொழி. இப்பொழுது யாரும் அதை வழக்கிலே பேசுவதில்லை. ஆனால் இந்த சீன மொழி பேசினாலும் அவர்களுக்கே தெரியும், அப்பொழுது இருந்த சீன மொழி வேறு, இப்பொழுது இருந்த சீன வேறு, சீன மொழி முற்றிலும் வேறு. அழியாமல் அன்றும் இன்றும் அழியாமல் இளமையாக செம்மையோடு செழிப்பாக இருக்கின்ற உலகத்திலேயே ஒரே மொழி என்றால் அது தமிழ் மொழியாக இருக்கிறது. கிறிஸ்து பிரியமானவர்களே, இதை நாம் ஆண்டவரிடம் ஒரு வரமாக பெற்றிருக்கின்றோம். எதற்கு வரமாக? இந்த தமிழ் மொழியை கொண்டு நாம் ஜெபிக்கின்றோம், இறை வார்த்தையை வாசிக்கின்றோம், கேட்கின்றோம், புரிந்து கொள்கின்றோம், பாடுகின்றோம், ஆண்டவரை துதிக்கின்றோம். தமிழ் மொழியை கொண்டு நாம் நம்முடைய குடும்பத்திலே பேசுகின்றோம், உறவு வளர்த்துக் கொள்கின்றோம், நட்பு வளர்த்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் தந்த ஒரு வரமாக நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்து பிரியமானவர்களே, இதை ஆண்டவர் தந்த இந்த மாபெரும் கொடையான இந்த தமிழ் மொழியை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் அதை மற்ற நம் அடுத்த தலைமுறையினருக்கு நாம் கையளிக்க வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கிறிஸ்து பிரியமானவர்களே, நான் தமிழ் மொழி படித்ததல்ல. நான் படித்ததல்ல இங்கிலீஷ், கன்னடா, ஹிந்தி தான் படித்தேன். ஆனால் வீட்டில் என்னுடைய தாய் ரொம்ப கண்டிப்பாக இருந்தார். வீட்டில் வந்து நீங்கள் வெளியில் என்னென்னா பேசிக்கலாம், வீட்டில் வந்து தமிழில் தான் பேசணும். வீட்டில் என்னை அமர வைத்து தமிழ் படிக்க கற்றுக் கொடுத்தார். அந்த க அப்பொழுது கற்றுக்கொண்டது தான் அந்த தமிழில் அவர் கற்றுக் கொடுத்தது தான். அப்படி என்றால் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். நாம் பிழைப்பதற்கு பல மொழிகள், வேலைக்காக பல மொழிகள், ஆனால் நாம் உறவிற்கு, அன்பிற்கு, நமக்கென்று ஆண்டவர் தந்திருக்கிற இந்த தாய்மொழி நம்முடைய தமிழ் மொழியாக இருக்கிறது. எனவே கிறிஸ்து பிரியமானவர்களை, யாரும் நம்ம இங்கு இங்கே இருப்பவர்கள் தமிழ் கற் குறைந்தபட்சம் பேசவாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியாக கிறிஸ்து பிரியமானவர்கள், இந்த தமிழ் மொழிக்காக நம் ஆண்டவருக்கு இன்று விசேஷமாக அழியாத பொங்கலின் அடையாளமாக நாம் நன்றி செலுத்தும் பொழுது இறுதியாக இதை நான் வாசித்து முடித்து விடுகின்றேன். இனிய தமிழால் இயேசுவில் இணைவோம், முத்தமிழால் மூவரு இறைவனை தொழுது தொழுது மகிழ்வோம், பைந்தமிழால் பரமனை புகழ்வோம், இசை தமிழால் இறைவனை இனிதே பாடுவோம், நற்றமிழால் நம்மறை நாட்டுவோம், அமிழ்த தமிழால் இறை அன்பிற்கு பிறர் அன்பில் சான்று பகர்வோம், இயற் இயற்றமிழால் எங்கும் நற்செய்தியின் ஒளி ஏற்றுவோம், செந்தமிழால் ஆன்மீகத்தில் செழிப்போம், பழந்தமிழால் பெருமிதம் கொள்வோம், சங்கத்தமிழால் நம் உரிமையை காப்போம், உலகெல்லாம் பரவி நிறைந்தது உயிர் மொழியாம் செம்மொழி தமிழே, நிலமெல்லாம் தழைத்து ஓங்கியது நமது கிறிஸ்தவ ஒப்பற்ற மதமே. இயேசுவே ஆண்டவர், மரியே வாழ்க. அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.